உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசைகள் வாழ்த்துக்கள் ஜெய் வராகி ஜாய் ஜெய் வராகி சிவாயி நம நமச்சுவாயம் ஜெய் வராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே முக்கியமான தலைப்பு எப்பொழுதுமே ரெண்டரை வருஷத்துக்கு உருவாட்டி இல்லை முப்பது முப்பத்தாறு மாதங்களுக்கு உருவாட்டி வான் மண்டலத்திலே ஒரு அதிசயம் நிகழும் அது என்ன கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைவது இப்போது அறிவியல் வளர்ந்து போச்சு சயின்ஸ் வளர்ந்து போச்சு இப்போ நிறைய டிவிகளில் தொலைக்காட்சிகளில் செய்தி சேனல்களில் கூட இஸ்ரோ மூலமாகவோ அல்லது வானிலை ஆராய்ச்சி மூலமாகவோ அதை எடுத்து காமிக்கிறாங்க இத்தனை கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருது டெலஸ்கோப்பில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க எந்த டெலஸ்கோப்பும் இல்லாமல் நாலு ஆறு பத்து பத்து மூணு போச்சுன்னா மீதி ஏழு அப்படின்னு கணக்கு போட்டு நம்முடைய ரிஷிகள் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய ஜோதிட வல்லுநர்கள் நம்முடைய தாத்தா பாட்டி என்ன செஞ்சுருக்காங்க இந்த பஞ்சாங்கத்தை அடிப்படையாக கொண்டு இத்தனாம் தேதி இத்தனை நாள் இத்தனை நிமிஷம் இந்த கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்னு போன வருஷமே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க அப்போ வான் மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது இதுதான் தலைப்பு வான் மண்டலத்தில் ஒரு அதிசயம் நிகழ்கிறது முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகு ஆறு கிரகங்கள் நீர் ராசியில் வைகுண்டத்தை நோக்கிய பயணம் ஆறு கிரகம் ஒரே ராசியில மீன ராசியில சேர்கிறார்கள் ஆறு கிரகம் மீன ராசியில சேரும்போது மோட்ச ராசி மண்டலம் மீனராசி என்ன மண்டலங்க பன்னெண்டாவது வீடு மோட்ச ராசி மண்டலம் பெருமாள் குடியிருக்கக்கூடிய வீடு குருவுடைய வீடு வைகுண்ட பெருமாள் ஆதிகேசவ பெருமாள் பள்ளிகுண்ட பெருமாள் நீர் ராசி எது அப்போ நீரிலே ஆதிசேஷனுடைய மடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள் வைகுண்டநாத பெருமாள் குடியிருக்கக்கூடிய அந்த மீன ராசியில் ஆறு கிரகங்கள் ஒன்று சேருகின்றன இதனால் எந்தெந்த கிரகம் ஒன்று சேருது முதல்ல சூரியன் சந்திரன் சுக்ரன் சனி புதன் ராகு இப்போ மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க யார் செவ்வாய் கேது குரு இவங்க மூணு பேர் தான் வெளியில் இருக்காங்க மீதி ஆறு பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க மூன்று நாட்கள் இது எப்போ தெரியுமா நிகழ்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் இருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது மார்ச் முப்பது மார்ச் முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த அதிசயம் நிகழ்கிறது வான் மண்டலத்தில் அப்போ இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஏதேனும் அதிசயங்கள் நிகழ்ந்து விடுமா அல்லது இந்த ஆறு கிரக சேர்க்கையால் ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு ஒரு குறி ஒரு அதிர்ஷ்டம் நிகழ்வு என்பது சொல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏன்னா மாச பலன்கள் பார்க்குறோம் வார பலன்கள் பார்க்குறோம் தினசரி பலன்கள் பார்க்குறோம் வருட பலன்கள் பார்க்குறோம் பயிற்சி பலன்கள் பார்க்குறோம் இவ்வளோ பய பலன்களையும் பார்த்து அதிலெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் எல்லா பலனும் பார்த்துட்டேன் சாமி எனக்கு இந்த கடன் ஓயவே இல்லை எல்லா பலனும் பார்த்துட்டேன் கேட்டுட்டேன் எனக்கு வேலை கிடைக்கல எல்லா பலனும் பார்த்துட்டேன் எனக்கு கல்யாணம் ஆகலை எல்லா பலனும் பார்த்துட்டேன் கேட்டுட்டேன் எனக்கு தொழில் சட்டாகலை நாளைக்கு வீடு விற்க போது காப்பாற்ற முடியல அப்போது ஏதாலும் நடக்காத மாத பலன்களால் வருட பலன்களால் பயிற்சிகளால் நடக்காத ஒரு சில விஷயங்கள் சனி பயிற்சி நடக்க போது குரு பயிற்சி நடக்க போது ராகு கேது பயிற்சி நடக்க இந்த பெயர்ச்சிகளில் எல்லாம் நடக்காத ஒரு சில விஷயங்கள் லட்சத்தில் ஒரு பத்து பேருக்கு அல்லது ஆயிரத்தில் ஒரு நூறு பேருக்கு லட்சத்தில் ஆயிரம் பேருக்கு நிச்சயமாக இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் குருட்டுத்தனமாகவோ அல்லது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இது ஒரு மிராக்களுக்கான டைம் இது ஒரு மிராக்களுக்கான டைம் சி காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி புருஷனுக்கு இரண்டுக்கு ஏழுக்கு உடையவன் புருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் காலபுருஷனுக்கு பத்து பதினொன்றுக்கு உடையவன் அப்போ எத்தனை பாவங்கள் அங்கே சேருது பாருங்க இரண்டு ஆறு இரண்டு ஏழு ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு பத்து பதினொன்று அப்போ இந்த பாவங்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேருகின்ற பொழுது அதுவும் யார்கிட்ட குருவுடைய வீட்டில் அற்புதமான முறையில் இந்த ஆறு கிரக சேர்க்கை வேலை செய்ய போது உங்களுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள் துலாம் ராசி நேயர்களே துலாம் ராசி நேயர்களே அற்புதமான நேரம் காலமும் நேரமும் கை கொடுக்கக்கூடிய காலம் காலமும் நேரமும் உங்களை கைதூக்கிவிடக்கூடிய காலம் நான் எப்பொழுதுமே சொல்லுதுண்டு துலாம் ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க பரமசாது பரம சாதுவாக இருப்பார்கள் எல்லா திறமையும் இருக்கும் எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும் அதிலும் சுவாதி நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம்லாம் ரொம்ப சிறப்பு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வரும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க இருப்பாங்க ஆனால் இவங்களுக்கு எதுவும் நடக்காது தெரியாது அதை போல இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே ராசிக்கு ஆறு எட்டாக இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது இதில் உங்கள் ராசிநாதன் தான் ஹைலைட்டு உங்கள் ராசிநாதன் சுக்ர பகவான் இந்த ஆறு கிரக சேர்க்கையில ஒரு கிரகமாக உட்கார்ந்துருக்கிறாரு அதோடு மட்டும் இல்லைங்க சுக்ரன் வக்ரம் அடைகிறார் சுக்ரன் அஸ்தங்கம் ஆவார் சுக்ரன் வக்ரம் ஆவார் எப்போ சூரியன் நெருங்கும் போது மட்டும்தான் சூரியன் கிட்ட நெருங்கி வரக்கூடிய போது மட்டும்தான் அப்போ அதை போன்ற ஆறு கிரக சேர்க்கை உங்க ராசிக்கு லாபஸ்தான அதிபதி உங்க ராசிக்கு ராசிநாதன் அதே போல ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதியோடு உங்க ராசிநாதன் இணைகிறார் சார் நாலாம் அதிபதியோடு இணைகிறார் சார் அப்ப நாலு ஒன்பது பதினொன்று பாவங்களும் நாலு ஒன்பது பதினொன்று இந்த மூன்று பாவங்களும் வலுப்பெறுகின்றன துலாம் ராசி என்பர்களே நாலாம் பாவம் வலுப்பெற்றால் சுகபோகங்கள் அதிகரிக்கும் சுகபோகங்கள் அதிகரிக்கும் ஒன்பதாம் பாகியங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் நினச்சது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் கிடைக்காத பாகியங்கள் வாய்ப்புகள் எல்லாம் நிறைவேறும் அது பாக்கியம் அப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கிடைத்து வருமானம் சிறப்பாக இருக்குமேயானால் லாபம் அதிகரிக்கும் அரசாங்கத்தால் அனுகூலம் அதிகரிக்கும் நிர்வாகத்தில் சிறந்து விளங்குவீர்கள் நீங்கள் உங்கள் நிர்வாகத்தில் ஏதேனும் ஒரு ஒரு முடிவெடுத்து ஸ்டடியாக நின்று அதில் ஏதேனும் ஒரு கஷ்டப்பட்டிருப்பீங்க ஒரு தடுமாறி இருப்பீர்களே ஆனால் நிர்வாகம் சிறப்பானதாக இருக்கும் உங்களுடைய நிர்வாக திறமை உலகறிய செய்யப்படும் அதே போல் உங்களுடைய கண்டுபிடிப்புகள் உங்களுடைய அந்த அர்ப்பணிப்பு இதெல்லாம் பாராட்டப்படும் துலாம் ராசி நேயர்களே குறிப்பாக மாணவ செல்வங்கள் அந்த நீட் எக்ஸாம் எழுத போகிறவங்க ஜேஇஇ அந்த மாதிரியான அரசு சார்ந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ செல்வங்கள் அல்லது ஒரு எம்பிபிஎஸ்கோ அல்லது எம்டிக்கோ புதுசாக முயற்சி எம்எஸ் அதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லா மாணவ செல்வங்களுக்கு குறிப்பாக எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் துலாம் ராசி நேயர்களே படிப்புக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கிறீங்களா போகலாமா அனுப்பலாமா இல்லை அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கான் நல்லா இருப்பானா இல்லை இந்த கோர்ஸ் அவனுக்கு கிடைக்குமா இல்லை இங்கே வந்து அவனுக்கு இடம் கிடைக்குமா இந்த மாதிரியான இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாமா அவனுக்கு படம் கட்டலாமா என் பொண்ணுக்கு இப்படி இருக்குது இந்த மாதிரிலாம் ஹயர் ஸ்டடீஸு சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குமேயானால் அந்த கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது என துலாம் ராசி நேயர்களே இப்போ மாணவ செல்வங்கள் தேர்ச்சி பெறுவார்கள் அவங்க அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அப்போ துலாம் ராசிக்கு அற்புதம் நிகழும் துலாம் ராசி நேயர்களே விருச்சக ராசி நேயர்களே விருச்சகத்தை பொறுத்த வரையில் ராசிக்கு அஞ்சாம் பாவத்திலே எந்த ராசிக்கு அஞ்சாம் பாவத்தில் இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது இந்த ஆறு கிரக சேர்க்கை விருச்சக ராசிக்கு ரொம்ப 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 முக்கியம் ஏதோ ஒரு கடவுளாக பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு காலமும் நேரமும் விருச்சக ராசிக்கு இல்லைப்பா அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் அவன் காலங்காலமாக கஷ்டப்பட்டு பத்து வருஷமாக கஷ்டப்படுறான் எட்டு வருஷமாக கஷ்டப்படுறான் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை அவனுக்கு ஒரு நன்மையை செய்யட்டும் அப்படின் இந்த மாதிரி வானில வான் மண்டலத்தில் ஏதேனும் கிரக சேர்க்கை ஏற்படும் போது தான் ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டத்தை தட்டி தூக்கணும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இறங்க விச்சக ராசி நேயர்களே இந்த ஆறு கிரக சேர்க்கையை நழுவ விடாதீர்கள் இந்த வாய்ப்பை ஒருபோதும் நழுவ விடாதீர்கள் அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கை அன்றைய அந்த காலத்தை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளிலே நீங்கள் சரிவர வெற்றி பெற வேண்டும் விருச்சக ராசி நேயர்களே ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாவது வீட்டில் போய் மறைஞ்சிக்கிட்டாரு வீடு கொடுத்த புதன் ராசிக்கு திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு பத்தாம் அதிபதி அதே போல் ஒன்பது எட்டு பதினொன்றுக்குடிய புதன் இன்னும் சொல்லப்போனால் ஏழு பன்னெண்டுக்குடிய சுக்ரன் நாலு அஞ்சுக்குடிய சனி பகவான் இவங்கள்லாம் எங்கே போய் உட்காந்துருக்குறாங்கன்னா மொத்தமாக ஆறு கிரக சேர்க்கையாக அமைந்திருக்கிறார்கள் அப்போது ராசி என்பர்களே அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் குறிப்பாக ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஃபயர் சர்வீஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அதே போல் அந்த வேளாண்மை துறை அப்புறம் வந்து வனச்சரகம் விவசாயம் நீர்வளத்துறை பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டு பொதுப்பணித்துறை இந்த மாதிரி அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் அனுகூலமான கால நேரம் அதுவும் பொதுப்பணித்துறை இவங்க இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வேலையில் பதவியில் ஏதேனும் வீண் கழகங்கள் ஏற்பட்டிருக்குமேயானால் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர் அல்லது ஒரு ஒப்பந்த பணி அவன் உங்களுக்கு பெருசாக இம்சம் பண்ணிட்டு போயிடுவான் கழகத்தை ஏற்படுத்தி பண்ணிட்டு போயிடுவான் ஒரு நேம ஸ்பாயில் டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவான் அதனால அவன் மிகப்பெரிய சவாலாக இரு உங்களுக்கு எதிரி சாதாரணமானவனாக இருப்பான் ஆனால் அவன் மிகப்பெரிய சவால் விடுக்கக்கூடியவனாக இருப்பான் மறைமுகமாக வேலை செய்யக்கூடியவனாக இருப்பான் அப்ப அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால் நல்ல உயர்ந்த பதவிகளிலே பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் குறையும் வேலையில் வரக்கூடிய மாற்றங்கள் வேலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வீண்படி அவமானங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் குறிப்பாக டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு ஏதாவது என்கொரி நடக்குது இல்லை வேலை செய்கிற ஒரு பஞ்சாயத்து நடக்குது அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளாக வெற்றி வகை சூடக்கூடிய அற்புதமான தருணம் பதவி போட்டிகள் வேலையில் வரக்கூடிய போட்டி பொறாமைகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் நிம்மதி பிறக்கும் கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே தனுசு ராசி நேயர்களே ஆறு கிரக சேர்க்கை அப்போ தனுசு ராசிக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை அற்புதத்தை செய்கிறது காரணம் என்ன ராசிநாதன் உங்களுடைய ராசி வீட்டில் தான் மற்றொரு ராசி வீடு எது மீன ராசி உங்கள் ராசிநாதன் குரு என்னவோ தப்பிச்சிட்டார் வெளியில் வந்துட்டார் அவர் ஆனால் தனுசு ராசி என்பர்களே உங்கள் ராசிக்கு இரண்டாவது கேந்திரமாக இருக்கக்கூடிய மீன ராசியில் உங்கள் ராசிநாதனுடைய மற்றொரு வீடாக இருக்கக்கூடிய மீனத்தில் தான் இந்த ஆறு கிரக சேர்க்கை நிகழ்கிறது எந்த கிரகமெல்லாம் சேர்ந்ததுன்னு சொன்ன சூரியன் சுக்கரன் புதன் சந்திரன் சனி ராகு அப்போது சனியை எடுத்துக்கோங்க இரண்டுக்கும் மூணுக்கும் உடையவன் சூரியனை எடுத்துக்கோங்க பாக்யாதிபதியாக ஒன்பதாம் அதிபதி சுக்கரனை எடுத்துக்கோங்க ஆறாம் அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதியாகவும் வரக்கூடிய ஆறு பதினொன்று ராகு நாலாவது வீட்டில் உட்காந்துருக்கிறாரு புதன் ஏழு பத்து அப்போ எந்த பாவங்கள் வேலை செய்து குடும்பஸ்தானம் வேலை செய்து குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா குடும்ப உறவுகளிடத்தில் ஏதாவது பிரச்சனையா ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா பெற்றோர்கள் பிள்ளைகள் அப்பா அம்மா கணவன் மனைவி மாமனார் மாமியார் உடன் பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா அத்தைங்க அதனால் வந்த தொந்தரவுகள் கழகங்கள் செய்வினை கோளாறுகள் ஏதாவது இருக்கா அதெல்லாம் சரியாகும் குடும்ப பிரச்சனைகள் சரியாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் மனசு தைரியமாக இருக்கு தைரியம் இல்லையா மனக்குழப்பம் இருக்கா மனசில் பயம் இருக்கா அந்த மன தைரியம் அதிகரிக்கும் மனக்குழப்பங்கள் தீரும் எனதருமை தனுசுராசி நேயர்களே அதை விட்டாச்சுனாக்கா சனி பகவானா சனிக்கு அடுத்தது யாருங்க சுக்கரன் ஆறு பதினொன்று குடையவன் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் தொழில் சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் லாபம் அதிகரிக்கும் தனுசு ராசி நேயர்களே அதே போல் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் ஏதேனும் ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பதவி போட்டிகள் போட்டி பொறாமைகள் ஏதேனும் வம்பு வழக்குகள் ஜெயில் தண்டனைகள் சிறை தண்டனைகள் போன்ற கடுமையான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த ஜெயில் தண்டனைகள் ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட உங்களுக்கு அனுகூலமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை தனுசு ராசி நேயர்களே அதே போலத்தான் ஏழு பத்து வேலை செய்யுது பார்ட்னர்ஷிப்புக்குள்ள ப்ராப்ளம் இருக்கா அல்லது கணவன் மனைவியிடையே ஏதேனும் மனக்கசப்புகள் இருக்கா இல்லை தொழில் செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கா அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் பிரச்சனைகள் விலகும் நிம்மதி பிறக்கும் கூட்டு தொழில் சிறப்பானதாக இருக்கும் பார்ட்னர்ஷிப்புக்கு கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு தொழில் அமைப்புகளில் தொழிலில் செய்கிற தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் சிறப்பாக இருக்கும் கர்மஸ்தானத்தின் அடிப்படையிலே கர்ம வினைகளின் அடிப்படையிலே ஏதேனும் கஷ்டங்கள் நிகழ்ந்திருக்குமே ஆனால் இதெல்லாம் பாவத்துக்கும்போதெல்லாம் நீ செஞ்ச கர்மா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த கர்மாவால் வரக்கூடிய பலன் கெடுபலன்கள் எல்லாம் மாறுபட்ட சுப பலன்களாக மாறும் தனுசு ராசி அன்பர்களே அதே போல் குருவுடைய அனுகிரகம் உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானத்தில் யார் இருக்கிறாருங்க எட்டாம் அதிபதி சந்திரன் அவரும் போய் இந்த நாளில் உட்காந்துருக்கிறாரு ஏழில் செவ்வாய் அப்போது தனுசு ராசி என்பர்களே இந்த ஆறு கிரக சேர்க்கையால் நான் சொன்ன மாதிரி குடும்பம் வருமானம் தொழில் அமைப்பு போட்டி பொறாமைகள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல் போன்ற பல நன்மைகள் நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கலாம் நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம் நிறைய இடங்களில் ஜாதகம் பார்த்துருக்கலாம் ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த ஆறு கிரக சேர்க்கையால் உங்களுக்கு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது தனுசு ராசி நேர்களே